ஹாய், கோயிலுக்கு போலாம் வாங்க விளாகில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோயில் மானாமதுரையில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில். இந்த கோயில் வந்து காசி விஸ்வநாதர் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், காசியில் ஒரு கோயில் இருக்குது. அது மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் காசி விஸ்வநாதர் கோயிலும் சிவன் கோயில் இருக்கும். நான் வந்து கும்பகோணத்தில் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே இந்த கோயில் வந்து மதுரைக்கு பக்கத்தில் மானாமதுரை அப்படின்ற ஊரில் இந்த கோயில் இருக்குது. கோயில் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ரொம்ப சின்ன கோயில் தான், பட்டு ரொம்ப அமைதியாக க்ரீனிஷாக பார்க்கவே ஒரு மாதிரி திருப்தியாக ஃபீல் ஆகும். இந்த லிங்கத்தை பற்றி அங்கே எழுதி போட்டிருந்தாங்க பாருங்கள். நான் உங்களுக்கு அந்த வியூ காட்டுறேன். சாமி ரொம்ப அழகாக இருந்தாருங்க பாருங்கள். காசி விஸ்வநாதர் காசியின் விக்கிரகம் செஞ்சு இங்கே காசி இருப்பது போல் கங்கை நீரை லிங்கத்தின் மேலே ஊற்றி லிங்கத்தை தொட்டு உங்கள் பாவத்தை போக்கிக்கிட்டு புண்ணியம் கிடைக்கிறதுக்காக இங்கே வணங்குறாங்களாம். அப்படி ஒரு விசேஷம் இங்கே. அடுத்தது பக்கத்துலேயே அம்பாள் இருந்தாங்க, பைரவர் இருந்தாங்க, ஒரு காளியம்மன் இருந்தாங்க, ஆஞ்சநேயர் இருந்தார். எல்லாருக்குமே தனித்தனியாக குட்டி குட்டி சன்னதி. கோயில் வந்து ரொம்ப காம்பேக்டாக அழகாக இருந்தது பாருங்கள். அம்பாள் ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆதி பைரவர் இருந்தார். அதுக்கடுத்து அந்த பக்கம் தூப்பாக்குடி காளியம்மன் அப்படின்னு ஒரு அம்பாள். கோயிலை வந்து நிதானமாக சாமி கும்பிட்டுட்டு மன அமைதியோடு போகிறதுக்கு இந்த கோயில் பெஸ்ட்டு பிளேஸ். ஒன்ஸ் வந்து எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்க, சாமியை கும்பிட்டுட்டு பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு வாங்க. Thank you.